அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை சுகமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்றோம். இதன் தலைப்பானது பகுத்தறி, உமக்கு இறைவன் தந்த பகுத்தறிவை கொண்டு. இன்ஷால்லா கொஞ்சம் அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய விஷயங்களை வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம், பாருங்க. அல்லாஹ் தாலா மனித வர்க்கத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே உள்ளடக்கி கொடுத்துருக்கிறான் இந்த திருக்குர்ஆன்ல. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில வந்து முன் வந்த வேதங்கள் எல்லாம் மெய்ப்படுத்துற மாதிரி மற்ற எதுலையுமே வந்து விடுபட்டிருந்தா கூட இதுல விடுபடாத எல்லாத்தையும் முழுமையா உரிமை பெற்ற இறுதி வேதமா அல்லாஹ் தாலா இந்த திருக்குர்ஆனை கொடுத்துருக்கிறான். இதுல வந்து உலக மக்கள் அனைவருக்குமே இது தனிப்பட்ட ஒரு மனிதர்கள், உலக மக்கள் அனைவருக்குமே இது உரித்தானது. இந்த குர்ஆன் அது சமத்துவம், சகோதரத்துவம், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு குர்ஆன்ல இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா இதை வந்து பாரபட்சம் இல்லாம பார்க்கும்போது வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு சந்தேகத்தையும் நீங்க வந்து எடுத்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா கூட அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வந்து இந்த குர்ஆன்ல மட்டும்தான் இருக்குது. முன்னால் வந்த வேதங்கள்ல பூராமே வந்து தன்னுடைய சொந்த கருத்துக்களை வந்து திணிக்கப்பட்டுருச்சு. இந்த குர்ஆன்ல மட்டும்தான் எந்த விதமான ஒரு எழுத்து கூட வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க முடியாத அளவுல வந்து அல்லாஹ் தாலா ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கான். எந்த உலகத்துல எந்த மூலை முடுக்க போனாலும் சரி ஒரு எழுத்து கூட மாறாம இருக்கிறது இந்த குர்ஆன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது வந்துகிட்டு நீங்க இதுல சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கலாம். நீங்க இறை மறுப்பாளர்கள் சொல்லி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது வந்து அதிகமான வந்து விளக்கங்கள் கொடுக்குது இல்லை. அவங்களால வந்து இந்த சேலஞ்சில வந்து அவங்களால வந்து பின்வாங்கிடுவாங்க. ஏன்னு கேட்டா, அதாவது முழுமையா படிக்காமலே வந்து அறகுறையா வந்து வெளியில பேசுவாங்களே ஒழிய இந்த குர்ஆனை படிச்சவங்க பெரும் பெரும் விஞ்ஞானிகள்லாம், அதாவது அவங்களுக்கு தீர்வு கிடைக்காத விஷயத்தை பூரா வந்து எதுல பாக்குறாங்கனாக்கா திருவிழாவில பாக்குறாங்க. அவங்க காலமாற்றத்தை பத்தி பார்க்கும்போது பார்த்தாக்கா அதுக்கும் இதுல வந்து தெளிவா கிடைக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே அல்லாஹ் தாலா வந்து யாருக்கும் எந்த விதமான குறைபாடும் இல்லாம தெளிவாக்கி வச்சிருக்கான். அதாவது இதை வந்துகிட்டு வீம்புக்கு யாராவது வந்து இதுல குறை இருக்குது அது இருக்குன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி பார்க்கணும்னு போனா கூட அவங்க தோத்து தான் போவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பாருங்க. நீங்க ஒரு சாதாரண ஒண்ணு எடுத்துங்க, இந்த பாருங்க, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், எந்த படைப்புமே வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம படைக்கப்படுறது இல்லை. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம எந்த இதுவும் படிக்கப்படுறது இல்லைங்கிறது தெளிவாகவே வருது. நடக்க இல்ல அவங்களா படைச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? எப்படி அப்படி அவங்களா படைக்க முடியாது? அல்லாஹ் தாலா தெளிவா சொல்றான், அவங்களா படைக்கிறதுக்கு என்ன சக்தி இருக்குது? நம்மளே வந்து குழந்தையாகி நம்மளே பெரிய ஆளா நம்மளே வந்துட்டோமா? கொஞ்சம் அதெல்லாம் யோசிக்க வேணாமா? ஒவ்வொரு படைப்பையுமே அல்லாஹ் தாலா வந்து ரொம்ப நுணுக்கமா வச்சிருக்கான். நம்ம உடல் அமைப்பை பாருங்க. நீங்க உடல் அமைப்புல வந்து நம்ம நினைக்கிறோம், சாதாரண நினைக்கிறோம், கருவுறாங்க, 10 மாசம் சுமக்கிறாங்க, அடுத்து டெலிவரி ஆகுது, வந்துடுறாங்க, குழந்தை ஆகுது, ஆண் ஆகுது, பெண் ஆகுது, அப்புறம் வளர்ற அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. அதுக்குள்ள எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கு தெரியுமா? முதல்ல இந்த குழந்தை வெளியே வர்றதுக்கு அதுக்கு வர்ற வழி பாதை இருக்கு தெரியுமா? அதனுடைய பாதையில நீங்க யாராவது நினைச்சு பார்த்துருமா? நீங்க இதை எந்த டாக்டர் வேண்டி அவங்க சொல்லுவாங்க, அவங்க அந்த சிறு பாதையில வந்து இவ்வளவு பெரிய உடம்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி எப்படி வருது பாருங்க. அல்லாஹ் தஆலா எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. அது பாருங்களேன். அதாவது ஒவ்வொரு குழந்தைய உச்சி குழின்னு ஒன்று இருக்கும். முதல் அதாவது நெத்திக்கு மேல கொஞ்சம் இருக்குது. அது வந்து மண்டையொட்டி எலும்புகளை விட இவை மென்மையாக இருப்பதால் பிரசவத்தின் போது தாயின் கருவறையில் இருந்து குழந்தை வெளியேறும் போது நெகிழ்வு அடைந்து மண்டையோடுகள் ஒன்றின் மீது ஒன்று ஏறி சிறிய பிறப்பு வழியாக ஊடாக வெளிவர உதவுகிறது. இதனால் மூளைக்கு ஏற்படும் பாதிப்பு தவிர்க்கப்படுகிறது. எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது அந்த மூளை இருக்கிற அமைப்பு வந்து எப்படின்னு சொன்னாக்க, அந்த வெளியில இருந்து வர ஒரு அமுக்கு அமைக்கிட்டோம்னாலே மூளை அப்படியே சிதைஞ்சிரும். எப்பேற்பட்ட இடம் வந்து அவ்வளவு குருவான இடத்துல வந்துகிட்டு ஒரு காலோட காலை இணைச்சிட்டாலே அப்படி அமுக்கிட்டாலே வந்துட்டு மாவாய் போயிடும். மூளையை பொறுத்தவரை அல்லாஹ் தாலா எப்படி பாதுகாப்பா வச்சிருக்காங்க பாருங்க. அந்த எலும்பு நைஸான எலும்பு அந்த இடத்துல அமைச்சு வச்சு அது ஒரு விரிவு கொடுத்து எப்படி செஞ்சிருக்கா பாருங்க. இந்த ஒரு அற்புதம் பாருங்க உங்களுக்கு. இது சாதாரண விஷயமா? அதாவது இது மாதிரி ஒன்னுமே கூர்ந்து படிக்கணும். அதாவது யார் வந்து இறை மறுப்பாளரா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்க, அவங்க கையில ஒரு குரான கையில கொடுத்து இது படி, முழுசா படி, படிச்சுட்டு வா, இதோட என்ன சந்தேகம் தான் கேளு, நீ சந்தேகப்படவே மாட்டேன். ஏன்னா நாங்க எந்த அளவுக்கு அந்த கேள்வியை சொல்றோம்னு சொன்னா, நீ சந்தேகப்படுறதுக்கான எந்த வாய்ப்புமே குர்ஆன்ல இல்ல. அல்லாஹ் தாலா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமா வச்சிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு படைப்படையும் பாருங்க, ஒரு பூச்சி எடுத்து கூட பாருங்க, பூச்சிக்கு அதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஒரு எறும்பு எடுத்து பாருங்க, எறும்பு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறிய இதுல வந்து எத்தனை வகையா, ஆனா அதுக்கு அமைப்பு எப்படி ஏற்படுத்திருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன எறும்பு நீங்க உங்க கால் கரண்ட காலில் வந்து லேசா கடிக்குது, அந்த உணர்வு வந்து உங்களுக்கு மூளைக்கு போகுது. ஒரு சின்ன எறும்பு, ஆனா அது வந்து உடனே தட்டி விட்டுருவோம், சாவடிச்சிடும், முடிஞ்சு போகுது. ஆனாலும் அந்த அவங்க உணர்வு ஏற்படுத்துற அளவுக்கு அல்லாஹ் தாலா அதுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்கல்ல, அதனுடைய உடம்புலையும் நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்கல்ல. அப்ப அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இது எப்படி நம்ம எவ்வளவு பெரிய உடம்புக்காரன், நம்ம இந்த அளவுக்கு எப்படி பாதிக்கிறது நினைச்சு பார்க்க முடியுமா? அதெல்லாம் யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்க்கும்போது அல்லாஹ் தாலுடைய வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்துட்டு அதாவது நம்ம வந்து இறை படைச்சது இறைவன்ங்கிறது தான் முதல்ல உறுதிப்படுத்தணும். முதல்ல அதோட வந்துட்டு ஒருத்தர் தான் உறுதிப்படுத்தணும். பல பேர் இல்லை, இது இரண்டு பேரா இருந்தா முரண்பாடு வரும். இவருடைய கருத்துக்கும் அவருடைய கருத்துக்கும் முரண்பாடு வர ஆரம்பிச்சிடும். இப்பயே நம்ம பாக்குறோம்ல, இப்ப ஒரு நம்ம ஒரு நிறுவனத்தை நடந்துச்சுனாக்கா அதுக்கு ஒரு தலைவர் சொன்னா என்ன ஆகுது? அதோட நிலைமை என்ன? அது எல்லாரையுமே தலைவர் நிலைமை என்ன? அதை யோசிச்சு பார்க்கலாமா? அதனால வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, என்னுடைய ஆட்களை வந்து ஒண்ணுமே நினைச்சு பார்க்கணும். சமத்துவத்தை வந்து போச்சு இஸ்லாம் தான் ஆரம்பத்துல. அதாவது 1400 வருஷத்துக்கு 1500 வருஷம் ஆகிப்போச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா பாருங்களேன், ஒரு கருப்பர் வெள்ளையரை விடவும் ஒரு வெள்ளையர் கருப்பரை விடவும் அரபி பேசுவதை விட அரபி அல்லாதவரும் அரபி அல்லாதவரை அரபி பேசுவரும் சிறந்தவர்களே இறையச்சத்தை தவிர. எந்த அளவுக்கு பாருங்க, இந்த ஹதீஸ் வந்து அகமதுல வந்திருக்குது, 22396 ஹதீஸா இருக்குது.
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வந்துட்டு காட்டி தந்த முறையில் ஒவ்வொரு இதுல கூட வந்து யாருமே குறை காண முடியாது. என்ன வந்து நம்ம உங்கள்கிட்ட வந்து அது இப்ப வந்து பிரசன்ட் பண்றது உங்களுக்கு கொடுக்கறதுல தான் பிரச்சனை இருக்குது ஒழிய, நீங்க வாங்க மாட்டீங்க, வாங்க மறுக்கிறீங்களே ஒழிய, நீங்க வாங்கி பாருங்க. ஒருத்தர் யார் யாருக்கு வந்துட்டு வந்து இதை வந்து குறையிறதுக்கு நீங்க நினைக்கிறீங்களா, அவங்களாம் வந்து வாங்கி பாருங்க. இலவசமாகவும் கிடைக்குது, விலை கொடுத்து நீங்க வாங்கலாம், உங்க மொழியில வாங்கலாம், நீங்க எந்த மொழியில வேணாலும் வாங்கலாம். நீங்க எல்லாம் உங்களுக்கு எந்த மொழி உங்களுக்கு தெரியுமோ அந்த மொழியில இருந்து நீங்க படிச்சு பாருங்க. நீங்க பார்த்தா உங்களுக்கு ஒரு சிறு மாற்றம் கொடுத்தா கூட நீங்க இது பண்ண மாட்டீங்க. இது மாதிரி எந்த வேதத்திலும் உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா இதுதான் வந்து இந்த குர்ஆன் தான் வந்து மிகவும் தெளிவான விஷயமா இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க வந்துட்டு உள்ளடக்கி இருக்குது. எந்த டவுட் வேணா பாருங்க, எந்த டவுட்டா இருந்தாலும் இண்டெக்ஸ் எடுத்து பாருங்க. இண்டெக்ஸ் திறந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டவுட் கிளியர் ஆயிடும் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு. இது வந்துட்டு எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து கைடு, உலக வாழ்க்கைக்கு உங்களுக்கு கைடு இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகம் மட்டும் இல்ல, மற்ற கிரகங்கள் எத்தனை இருக்குது பாருங்க, எத்தனை கிரகங்கள் இருக்குது, எத்தனை கிரகங்களையும் வந்துகிட்டு அது படைச்சோம் அல்லா தானே. நீங்க ஒவ்வொரு இதையும் நீங்க பாருங்க. நீங்க அது வந்துகிட்டு அதான் முறைச்சு வந்துருச்சா? இப்ப நீங்க எவ்வளவோ பொருளை உபயோகப்படுத்துறீங்க. இப்ப பாருங்க, இது வந்து ரிமோட்டு, இது வந்து தானா உருவாகிடுச்சா? இதுக்கு உள்ள மூலப்பொருள் யார் கொடுத்தா? இது யார் செஞ்சது? அதெல்லாம் யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம வந்து சிந்திக்கணும். சிந்திக்கிறதுக்கு தான் இந்த குர்ஆன். நீங்க சிந்திக்க மாட்டீங்கன்னா அல்லாஹ் திரும்பி திரும்பி கேட்கிறான். அந்த திறந்து பார்க்க மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களா, சிந்திக்கிறவங்களுக்கு இதுல எவ்வளவு விஷயம் இருக்குன்னு அல்லாஹ் தாலா திருப்பி திருப்பி சொல்றாங்க. இதுக்கு முதல்ல நம்ம எந்த பொருளாவும் இல்லாம இருந்திருக்கோம். எந்த பொருளாவும் இருந்தோமா நம்மளை வந்து சிசுவாக்கி கொண்டு வெளியே எழுத்தி கொடுத்தது யாரு? ஓரளவுக்கு நம்ம உட்கார்ந்து பேசுற அளவுக்கு, நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் விவாதம் பண்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா வந்து கொடுக்கலையா? அதை யோசிக்க வேண்டாமா? ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மன இச்சைப்படி வாழணும்னு நினைச்சா அது வந்து சாத்தியப்படாது. ஏன்னு கேட்டா உலக வாழ்க்கையில வேணா வந்துகிட்டு ஏதோ பேசி இது பண்ணி எல்லாம் போகலாம் வரலாம். ஆனா மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது முதல்ல நம்பி ஆகணும். ஏன்னா இங்க வந்துகிட்டு நல்லது கெட்டவங்களும் இருக்காங்க, செஞ்சவங்க இருக்காங்க, கெட்டது செய்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நல்லவங்களுக்கு வந்து நற்சான்றும், தீங்கு செஞ்சவங்களுக்கு அதுக்கான தண்டனையும் நிச்சயமே கிடைக்கணும்னா அது வந்து மறுமையில தான் கிடைக்காது. அதனால வந்து மறுமையை நம்பித்தான் ஆகணும். அவங்கவுங்க மன இச்சைப்படி நடக்கும்போது வந்துட்டு அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு பாருங்க. இந்த குர்ஆன் சொல்றது, அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த நேர்வழியின்றி தனது மன இச்சையை பின்பற்றியவனை விட வழிகட்டவன் யார்? அநீதி இழைக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டார். அல் குர்ஆன் 28வது அத்தியாயத்துல 50வது வசனம். பகுத்தறிவை பத்தி ரொம்ப பேசணும். பகுத்தறிவு பகுத்தறிவு பேசுறது மட்டும் போதாது, பகுத்து அறியணும் முதல்ல. அது அறியறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்குள்ள முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எதை வச்சு எடுக்கணும்? உங்களுக்கு வந்து எது சேலஞ்சா இருக்கு அது முதல்ல வந்து பார்க்கணும். அது குர்ஆன் எடுங்க, குர்ஆன் எடுத்து பாருங்க. உங்களுக்கு அதுல இருந்து என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். தாராளமா. கடவுள் கொள்கையில வந்து உறுதியா இருக்கணும். அதே நேரத்துல வந்துகிட்டு எந்த விதமான வந்து சந்தேகமும் பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த திருக்குர்ஆன் வந்து தெளிவா இருக்குது. அதனால வந்துட்டு நீங்க உங்களுக்கு வந்து நீங்க வந்து நேரடியாக வாங்க, உங்களுக்கு வந்து தேவையான விளக்கங்கள் உங்களுக்கு நல்லா கொடுப்போம். உலகில நமக்கு வந்து கிடைச்சதே வந்து குர்ஆனே ஒரு பெரிய அற்புதம் நமக்கு. இதுவரையிலும் நீங்க கேட்ட விஷயம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்குன்னு நான் நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.